திருநீர் இடுவது ருத்ராஜம் அணிவது பிற்போக்குத்தனமானது அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லும் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க ஆனால் பள்ளிக்கூடம் என்பது அது பொதுவானதாக இருக்க வேண்டும் அனைவரையும் வரவேற்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அதனால தான் பெருந்தலைவர் காமராஜ் யூனிஃபார்ம்ங்க ஒரு கான்செப்ட் எதுக்காக கொண்டு வந்தோம் நம்ம இந்த யூனிஃபார்ம் போடுற துணிகளை மட்டுமல்ல நாம் நடந்துக்கிற விதத்திலும் இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஸோ இது ஒரு பிற்போக்கு தான் அதை காட்டுக்கிறதே தவிர வேறு விதமாக நான் பார்க்கணும் என்னது திருநீர் பூசுவதும் ருத்ராட்சம் பிற்போக்குத்தனமா தன்னோட வாழ்க்கை முழுவதும் திருநீர் பூசாத நெற்றி பால் அப்படின்னு சொல்லி வாழ்ந்த நம்மளுடைய தேசிய தலைவர் பசுமுன் முத்துராமலிங்க தேவர் ஐயா உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதாரா கிருநீர் பூசும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதா திருநீர் பூசா பல தலைவர்கள் உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதாங்களா அமைச்சர் ஐயா உங்களுடைய தான் ரொம்ப மூளை இருக்கு அறிவு இருக்கு மூளை பிதிங்கி வெளியில வருது உங்களுக்கு மட்டும்தான் சிந்திக்க தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இருங்க இல்லைன்னா போய்கிட்டே இருங்க யாரும் கேட்க போறது கிடையாது அதை விட்டுட்டு எங்களுடைய வாழ்க்கை முறையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு திருநீர் பூசு அனைவருமே அப்படின்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்னுடைய கண்டனத்தை உங்ககிட்ட பெரிய பாவ செயல் கிண்டாமை பெரிய குற்றம் அப்படின்னு சட்டம் சொல்லுது ஆனா இந்து அறநிலைய துறையில இருந்து அனைத்து இந்து கோவிலுக்கும் திணிக்கப்படுது என்னது காசு இருக்குதவனுக்கு ஒரு வழி காசு இல்லாதவனுக்கு ஒரு வழி காசு இருக்குதவ கடகடனு கோவிலுக்குள்ள போய் கடவுளை என்னைக்கா நியாயம் இதுதான் இதுதான் மாபெரும் தீண்டாமை இந்து அறநிலையத்துறைக்கும் என்னுடைய கண்ட கண்டனத்தை தெரிவிக்க என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டே இருப்பேன் இந்த காணொலிய பாத்திருப்பீங்க அதற்கு ஒரு சிறுவன் ஒரு மாணவன் அரசு பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவன் தலை முழுக்க நெற்றி முழுக்க இட்டு கொண்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு அது மட்டும் இல்லாமல் அன்பில் மகேஷ் அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு இந்த மாணவர் சிறுவர் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு முருக பக்தர்களும் ஷேர் பண்ணுங்கள் அதாவது விபூதியும் ருத்ராஜமும் அணிவது பிற்போக்குத்தனமானதுன்னு இவங்களுடைய அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை பள்ளி மாணவர்களிடமும் இவங்க வந்து புகுத்த பார்க்குறாங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்